இல்லை, அதாவது சொல்ல வேண்டாம்னு சொன்னாலும் சொல்லுமா? ஆமாம் சொல்லுவேன். என்ன மேம், நீங்கள் தான் அவங்க உள்ளே போவாங்கன்னு கவுண்ட் டவுன் போட்டீங்க, இப்போது போக்சோன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஆன் சொல்கிறீங்க நத்திங் வாஸ். அப்படியா? ஒன்றும் நடக்கலையா சார்? சந்தோஷம். ஒன்றும் நடக்கலைன்னா நீ வந்து செய் வா. என்ன நீ என்ன மயிர் பிடுங்கவா இருக்க? வந்து பண்ணு. ஆ, நீ என்ன மயிர் பிடுங்கிட்டு இருக்க? நாங்கெல்லாம் பிடுங்கிக்கிட்டு இருக்கோம். நீ எவன் மயிரை சிரைக்க போன? ஆ ஏண்டி எவன் மயிரடி சிரைக்க போன? வந்து பண்ண வேண்டியதானே. நாங்களே எல்லாம் செய்வோம், நொட்டுவோம். அடுத்தவன் பெ பெற பிள்ளைக்கு நீ பேர் வைக்கிறதுக்கு வருவியா? ஆ, மூஞ்சி மொகர கட்டையும் பாரு. டாக்டர். ஸோ மக்களே, என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் இது நாம் சம்பந்தப்பட்ட வழக்கு கிடையாது. இது பாதிக்கப்பட்ட ஒரு பெண். ஸோ மக்களே, என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் இது நாம் சம்பந்தப்பட்ட வழக்கு கிடையாது. இது பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பெண் குழந்தையோட தாய் தகப்பனார் பேரண்ட்ஸ் எடுத்த லீகல் ஸ்டெப். ஏன்னா இப்போ இவங்க அண்டர் கிரவுண்டில் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் இங்கே வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு இன்னைக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறியா? இன்னைக்கு கருப்பிய நீ ஏவி விட்டு ஆ நீ ஏவி விட்டு ஆ அவளையும் போகும்போது கூடவே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்பொழுதும் யூஸ் பண்ணுற ஒரு தந்திரத்தை இன்னைக்கும் யூஸ் பண்ணியிருக்க அவ விஷயத்துல. ஒரு அரவுல வைப்பேன், வரலன்னா செலவுல வைப்பேன், அவ்வளோதான். That is Chitra. விஷயத்துல வந்து நான் இன்வால்வ் ஆக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன் மக்களே. ஏன்னு கேளுங்களேன், நான் நம்ம வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறதுக்கு தான் வந்தோம். ஒரு விஷயத்தை எதிர்த்து வாய்ஸ் அவுட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர, நம்ம இப்போ இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயத்த நான் வந்து என்னுடைய நான் இவர்கள் மேலே வந்து பதிவு பண்ணதும் அதே வழக்கு தான். இவங்களால ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டு போய் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அது அதை வந்து ஒரு மீடியா தான் உள்ளார வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங்லாம் ஃபஸ்ட்டு அவங்க பண்ண மாட்டேன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சில மீடியாக்கள் தான் உள்ளார போய் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி பல குழந்தைகள் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத சொல்லி அவங்கள நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து ச போல்டாக ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன் மக்களே. ஸோ அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு வேற எந்த விஷயமும் தெரியாது. இன்னைக்கு நான் ஏன் அதை பற்றி பேச வந்தேன் அப்படின்னா, கருப்பி, உனக்கு உனக்காக தான் இன்னைக்கு நான் இந்த விஷயத்தை பேச வந்தேன். காரணம் ஏன் தெரியும்? என்ன தெரியுமா? உனக்கு என்ன பெரிய பெரிய புத்திசாலின்னு நினப்பு. ம், நீ ஒரு சிரிப்பு சிரிச்சா கூட அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நான் தெளிவா சொல்லிடுவேன். ம், ஓகேவா? உன்னுடைய ஃபேஸ் ரியாக்ஷன், உன்னுடைய என்ன இந்த பேரு அவன் சொன்னானே, அவன்கிட்ட அழுது காமிச்சானே. ம், ஒரு நிமிஷம். ம், அழுது காமிச்சானே உங்ககிட்ட, இப்படியெல்லாம் பேசுறா இப்படியெல்லாம் பேசுறா அப்படின்னு இந்த பேரு. அதனால அவன் வாழைப்பழத்தை